தேவமாதாவின் வணக்கமாதம் பத்தாம் தேதி வானதூதர் சொன்ன மங்கள வார்த்தையின் பேரில் கப்ரியேல் என்னும் வானதூதர் தேவமாதாவை வாழ்த்தினார். ஒன்றாவது, அன்னை அடைந்த தேவ வரங்களை பற்றியும், இரண்டாவது, அன்னை சர்வேஸ்வரனுடன் அடைந்த ஞான ஐக்கியத்தை பற்றியும், மூன்றாவது, சகல சிருஷ்டிகளை விட அன்னை அடைந்த மேன்மை பற்றியும் அவர் வாழ்த்தினார். ஒன்றாவது, வானதூதர் தேவ ராக்கினியான அன்னை அடைந்த வரங்களை பற்றி வாழ்த்தும்படியாய் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்றார். இந்த வார்த்தைகளை கொண்டு வானதூதர் அர்ச்சிஷ்ட திருத்துவத்தின் தூதுவராக பரிசுத்த கன்னிகைக்கு மங்கள வார்த்தை சொல்லி அன்னைக்கு சகல விஷ சுவிசேஷங்களிலும் மேலான சுவிசேஷத்தையும் சகல வர்த்தமானங்களிலும் உன்னத வர்த்தமானமாகிய ஆண்டவருடைய மனித அவதாரத்தையும் அறிவித்தார். அன்னையுடைய திருநாமத்தை அதிக வணக்கத்தின் பொருட்டு உச்சரிக்க மனதில்லாதவராய் பிரியத்தினாலேயே பூரணமானவளே என்று சொல்லி அந்த வார்த்தையில் அன்னையுடைய மகத்துவத்தை காண்பித்தார். அது எவ்வாறெனில், அதிசயத்துக்குரிய அந்த திவ்ய கன்னிகை தம்முடைய மனதிலும் இருதயத்திலும் உணர்விலும் வார்த்தைகளிலும் கிரிகைகளிலும் எவ்வித தேவ வரங்களாலும் நிறைந்தவளாகி மேலான விதமாக இஷ்ட பிரசாதத்தினால் அலங்கரிக்கப்பட்டவளாய் அனுக்கிரக பிரசாதங்களையும் ஸ்பாவத்துக்கு மேலான புண்ணியங்களையும் இஸ்பிரித்து சாந்துவினுடைய வரங்களையும் பெற்றவளாய் சகலமான சம்மனசுகளையும் மோட்சவாசிகளையும் விட பிரியத்தினாலே பூரணமானவளாய் இருந்தாள். நாமும் வானதூதரோடு நம்முடைய ஆண்டவளை வாழ்த்தி அன்னைக்கு அளிக்கப்பட்ட திவ்ய நன்மைகளை கொண்டாட கடவோம். நிர்பாக்கிகளாயிருக்கிற நமது பேரில் இரக்கமாகி தன்வசம் ஒப்புவிக்கப்பட்டிருக்கும் தேவ நன்மைகளில் நமக்கு தேவையான வரம் கொடுக்க வேண்டுமென்று மன்றாட கடவோம். இரண்டாவது, வானதூதர் பரமராக்கினியை நோக்கி கர்த்தர் உம்மிடத்திலே என்று சொல்லி அன்னை அடைந்த தேவ ஒன்றிப்பின் முகாந்தரமாக அன்னையை வாழ்த்தினார். கர்த்தர் மற்ற புண்ணியாத்மாக்களிடத்தில் தம்முடைய இஷ்ட பிரசாதத்தினாலும் தேவ கிருபையினாலும் சகலமான சிருஷ்டிகளிடையே தம்முடைய செய்கைகளினாலும் ஆளுகையினாலும் இருக்கிற வண்ணமே தேவ கன்னிகையினிடத்தில் வாசம் பண்ணினதும் இல்லாமல் விசேஷ அன்பினாலும் மேலான ஒன்றிப்பினாலும் தமக்கு பிரியமான இருப்பிடத்தை ஸ்தாபித்திருந்தார். அப்போது அந்த தேவ ஐக்கியம் அதிகரிக்கும்படியாகவும் தேவ சிநேகம் பெருகும்படியாகவும் அன்னையுடைய இருதயமானது உன்னதத்திலே மிகுந்த மகிமையோடு ஆளுகின்ற ஆண்டவருடைய மெய்யான தேவாலயமாயிற்று. அன்னையிடத்தில் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனுமான உலக மீட்பர் ஒன்பது மாதம் மட்டும் தங்கியிருந்தார். நீங்களும் தேவ மாதாவுக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தை போல பாக்கியம் அடையலாம்.
நீங்கள் இஷ்ட பிரசாதத்துடன் இருக்கும் பொழுது சர்வஜீவ தயாபர சர்வேஸ்வரன் உங்களிடத்தில் வாசம் செய்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஆனால் சாவான பாவத்தில் விழுவீர்களாகில் சர்வேஸ்வரன் உங்களை கைவிட பசாசுக்கு அடிமையாக போவீர்கள். அத்தகைய தீமைக்கு நிகரான தீமை வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் அதில் விழாதபடிக்கு தேவமாதா உங்களை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்ளுங்கள். மூன்றாவது, வானதூதர் தேவ கன்னிகையை நோக்கி, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளும் நீரே என்று சொல்லி அன்னை அடைந்த உன்னத மேன்மையை குறித்து அன்னை சகல ஜீவ ஜந்துக்களின் பேரால் வாழ்த்துகிறார். மெய்யாகவே பரிசுத்தமான கன்னிகையே, எவ்வித சிருஷ்டிகளையும் விட அதிக தேவ அருளையும் கிருபையையும் அடைந்திருக்கிறீர். மலர்களுக்குள் வெண்மையான ஒளியோடு விளங்குகிற லீலி என்னும் மலரை போல பாவத்தினால் அழுக்கப்பட்ட மக்களுக்குள் நீர் தூய்மையுடன் விளங்குகிறீர். முழுமையும் பரிசுத்தம் உள்ளவளாய் எவ்வித புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவளாய் துலங்குகிறீர். ஆதி தாயான ஏவாள் என்பவள் மக்கள் மீது சகல தீமைகளையும் உண்டாக்கினாள். தேவ ஆசீர்வாதங்களை பொழிய செய்தீர். ஆதலால் என்றென்றைக்கும் சம்மனசுகளும் சகல மோட்சவாசிகளும் சகல ஜீவ ஜந்துக்களும் உம்மை வாழ்த்தி புகழ்ந்து கொண்டாடுவார்கள். என் திவ்ய அன்னையே, அடியேன் அப்பாத்திரவனாயிருந்த போதிலும் உம்முடைய ஊழியர்களோடு உம்முடைய மகத்துவத்தை வாழ்த்தி நீர் அடைந்த தேவ வரங்களை என் வாழ்நாளெல்லாம் பாடி துதித்து உம்மை வான் வீட்டில் புகழ்ந்து நேசித்து துதிப்பேன் என்று நம்பிக்கையாய் இருக்கிறேன். ஜெபம். என் ஆண்டவளே, மீட்பரின் தாயாரே, சகல பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, கன்னிகைக்குள் பரிசுத்த கன்னிகையே, சிருஷ்டிகளுக்குள் மேலானவளே, உம்மை மனிதரெல்லாம் எப்போதும் வாழ்த்தி வருவார்கள். நான் அவர்களோடு கூட உம்முடைய மகிமையை துதித்து உம்முடைய மகத்துவத்தை சகலருக்கும் அறிவிப்பேன். நான் உம்மை என்னால் ஆன மட்டும் வணங்கி நேசித்து உம்மை எல்லாரும் சிநேகிக்கும்படி செய்ய பிரயாசைப்படுவேன். மனுமக்கள் எல்லோரும் உமதருகில் வந்து உமக்கு தக்க வணக்கத்தை காண்பித்து ஏக மீட்பரான உமது திருமைந்தனை நேசித்து அவருக்கு ஊழியம் பண்ண வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன். இந்த பாக்கியம் உம்முடைய கிருபையினால் எனக்கு கிடைக்கும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: அருள் நிறைந்த மரியே வாழ்க. பத்தாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலையாவது சிலுவையையாவது நன்றாய் இருக்கும்படிக்கு ஏற்பாடு செய்கிறது.